trump சொல்றதை கேட்க முடியாது. கசாவுக்காக இணைந்த அரபு நாடுகள் நாலு புள்ளி அறுபத்தி ஒரு லட்சம் கோடியில் பிளான். israel போரால் கசாவிலிருந்து பொதுமக்களை வெளியேற்றி அந்த நகரை கைப்பற்ற அமெரிக்க அதிபர் donald trump மும்முரம் காட்டியும் வருகிறார். இந்நிலையில்தான் egypt இல் நடந்த அரபு நாடுகளின் தலைவர்களின் அவசர meeting இல் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு ஏற்கப்படவில்லை. மாறாக கசா மக்களை வெளியேற்றாமல் நாலு புள்ளி அறுபத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய் செலவில் ஆறு ஆண்டுகளில் கசாவை கட்டமைக்க அரபு நாட்டு தலைவர்கள் முடிவு செய்துள்ளனர். இது donald trump மற்றும் israel பிரதமர் பெஞ்சமின் nethanyahuவிற்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா israel உக்கு எதிராக அரபு நாட்டு தலைவர்களுடைய பிளான் என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கடந்த பதினைந்து மாதங்களாக பாலஸ்தீனத்தின் கசா மீது israel இன் போர் தொடர்ந்து நடத்தி வருகிறது. இந்த போர் என்பது தற்பொழுது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இரு தரப்புக்கும் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் இந்த போர் முடிவுக்கும் வந்துள்ளது. இது கசா மக்களுக்கு ஓரளவு ஆறுதலான விஷயமாகும். மேலும் இதற்கிடையே தான் கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி israel பிரதமர் பெஞ்சமின் nethanyahu அமெரிக்க அதிபர் donald ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் சந்தித்தார். அப்போது கசா போர் பற்றி இருவரும் விவாதித்தனர். அதன் பிறகு donald trump கூறிய செய்திதான் கசா மக்கள் மற்றும் இஸ்லாமிய நாடுகளை அதிர வைத்தது. அதாவது கசா என்பது பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியாக உள்ளது. இப்படியான சூழலில் தான் கசாவை அமெரிக்கா கைப்பற்றும், அங்குள்ள மக்கள் அனைவரும் வேறு நாடுகளுக்கு அகதிகளாக செல்ல வேண்டும் என்றும் கூறினார். இது பற்றி donald trump கசாவை அமெரிக்கா கைப்பற்றும், israel உடனான போரால் கசா அழிவின் விளிம்பில் உள்ளது. இதனால் கசா மக்களை அங்கு வசிக்க சொல்வது மீண்டும் மீண்டும் மோதலுக்கு வழிவகுக்கும். இதனால் அமெரிக்கா கசாவை கைப்பற்றி மேம்படுத்த உள்ளது. கட்டட கழிவுகள் அகற்றப்பட்டு புதிய வீடுகள் கட்டி கொடுக்கப்படும், வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அதன் பிறகு அனைத்து மக்களும் அங்கு வாழலாம். இதை பணிக்காக கசாவில் உள்ள மக்கள் வெளியேற வேண்டும், அவர்களை பிற நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். மேலும் அதன் பிறகு trump அளித்த இன்னொரு பேட்டியில் கசாவை அமெரிக்கா கைப்பற்றி மறுகட்டமைப்பு செய்யும், அதன் பிறகு கசா மக்களுக்கு அங்கு இடமில்லை என்றும் கூறினார். அது மட்டுமின்றி கசாவில் இருந்து வெளியேறும் மக்கள் egypt மற்றும் ஜோர்டான் நாடுகள் ஏற்க வேண்டும் என்றும் கூறினார். மேலும் இதற்கு egypt, ஜோர்டன் நாடுகளும் கடும் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளன. வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை நேரில் சந்தித்த ஜோர்டன் மன்னர் இரண்டாம் அப்துல்லா நேரடியாக தனது எதிர்ப்பை பதிவு செய்தார். கசா மக்களை வெளியேற்றாமல் அமெரிக்கா வீடுகள் கட்டி கொடுக்க வேண்டும் என்றும் கூறினார். ஆனால் donald trump அதனை ஏற்கவில்லை. donald ட்ரம்பை பொறுத்தவரை கசாவை கைப்பற்றுவதில் மிகவும் உறுதியாக உள்ளனர். இதனை israel உம் வரவேற்றுள்ளது.
ஆனால் இஸ்லாமிய நாடுகள் டொனால்ட் ட்ரம்பின் முடிவுக்கு உடன்படவில்லை. மேலும் ட்ரம்பினுடைய முடிவு என்பது கசா மக்களுக்கு எதிரானதாகவும் அமையும், அதோடு இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமையும் என்று எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இதற்கிடையே தான் இஸ்லாமிய நாடுகள், அரபு நாடுகளுடைய தலைவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக ஒன்றாக இணைந்துள்ளனர். அதாவது egypt தலைநகர் கொய்ராவில் இஸ்லாமிய நாடுகளுடைய தலைவர்களுடைய அவசர மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. egypt அதிபர் அப்தெல் பதா தான் இந்த மாநாட்டு ஏற்பாடும் செய்தார். இந்த மாநாடு நேற்று நடந்தது. இதில் பல்வேறு அரபு நாடுகளுடைய தலைவர்கள் பங்கேற்றனர். சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட பல நாடுகளுடைய தலைவர்கள், பிரதிநிதிகள் பங்கேற்றனர். அப்போது egypt அதிபர் அப்தேல் கூறுகையில், கசா மக்களுடைய மறுவாழ்வுக்கு உதவி செய்ய வேண்டும், கசாவை மறுகட்டமைப்பு செய்ய திட்டம் வகுக்க வேண்டும் என்றும் கூறினார். இதற்காக திட்டத்தையும் அவர் முன்மொழித்தார். இதனை அனைத்து அரபு நாடுகளுடைய தலைவர்களும் ஏற்றுக்கொண்டனர். மொத்தம் ஐம்பத்தி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் நாலு புள்ளி அறுபத்தி ஒரு லட்சம் கோடி செலவில் கசா மக்களை வெளியேற்றாமல் கட்டிட கழிவுகளை அகற்றி வீடுகள் கட்டி கொடுக்க முடிவு செய்யப்பட்டது. அதே போல புதிய விமான நிலையம், மீன்பிடி துறைமுகம், வணிக துறைமுகம் அமைத்தல் உள்ளிட்ட அம்சங்களுடன் இந்த திட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. இதற்காக உலக நாடுகளுடைய உதவி கேட்க egypt சார்பில் கூட்டம் நடத்தவும் உலக வங்கியிடம் கடன் கோரவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்காவிடமும் உதவி கேட்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது பற்றி பாலஸ்தீன நாட்டின் அதிபர் முகமது அப்பாஸ் கூறுகையில், egypt நாட்டினுடைய இந்த திட்டம் நன்றாக உள்ளது. இதற்கு அமெரிக்க அதிபர் donald trump ஒப்புக்கொள்ள வேண்டும். கசா மக்களை வெளியேற்றாமல் அந்த நகரை மறுகட்டமைப்பு செய்ய உதவ வேண்டும். தேவை என்றால் பாலஸ்தீனத்திற்கு அதிபர் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தவும் தயாராக இருக்கிறேன். ஆனால் அதற்கான சூழல் உருவாக உதவி செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மேலும் egypt மற்றும் அரபு நாடுகளுடைய தலைவர்களுடைய இந்த முடிவு என்பது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு புதிய தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. அதே போல இஸ்ரேலுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இந்த முடிவுக்கு israel சார்பில் கடும் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளது. மாறாக கசாவில் செயல்பட்டு வரும் hammas அமைப்பு வரவேற்பும் தெரிவித்துள்ளது. இஸ்லாமிய நாடுகளுடைய இந்த முடிவுக்கு donald trump தரப்பில் எந்த ரியாக்ஷனும் வரவில்லை. விரைவிலேயே அவர் நிச்சயம் கருத்து தெரிவிப்பார் என்றும் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை கசாவிலிருந்து மக்களை வெளியேற்றுவதால் உறுதியாக உள்ளார். இதனால் அவரது கருத்து என்பது இஸ்லாமிய நாடுகள் இந்த முடிவுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும். donald trump ஒருபோதும் கசா தொடர்பான முடிவில் இருந்து பின்வாங்க மாட்டார் என்கின்றனர் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள். இதனால் கசா விவகாரத்தில் அரபு நாடுகள் மற்றும் அமெரிக்கா இடையே மோதல் என்பது வெடிக்கவும் வாய்ப்புள்ளது என்றும் அச்சமும் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.